நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். சென்னையை சுற்றியுள்ள நவகிரக பரிகார ஸ்தலங்களில் இன்று நாம் பார்க்கக்கூடிய ஸ்தலம் ஸ்ரீ ஆதி காமாட்சி சமேத திருநீலகண்டேஸ்வரர் திருக்கோவில். இக்கோவிலானது நவகிரகங்களில் கேது பகவானுக்கு உரிய ஸ்தலமாகும். இக்கோவில் போரூரிலிருந்து குன்றத்தூர் செல்லும் சாலையில் அமைந்துள்ளது. கேதுவிற்கு பரிகாரம் செய்ய நினைப்பவர்கள் கும்பகோணம் செல்ல தூரமும் நேரமும் அதிகம் என்பதால் இங்கு வந்து பரிகாரம் செய்கின்றனர். இக்கோவிலின் மூலவர் திருநீலகண்டேஸ்வரர் என்று அழைக்கப்படுகிறார். அம்பாள் ஸ்ரீ ஆதி காமாட்சி அம்மன். இக்கோவிலில் கேதுவிற்கு என்று தனி சன்னதிகள் எதுவும் இல்லை. சிவபெருமானே கேதுவாக அருள்பாலிக்கிறார். சிவலிங்கத்தின் தலைப்பகுதி கேதுவாகவும், லிங்கத்தின் தண்ணீர் கீழே ஊற்றும் பகுதி வால் பகுதியாகவும் நினைத்து வழிபடப்படுகிறது. கோவில் மண்டபத்தின் தூணில் கேது பகவான் சிவபெருமானை வழிபடுவது போன்ற சிற்பம் ஒன்றும் காணப்படுகிறது. இதன் மூலம் கேது பகவானே வந்து இக்கோவிலில் சிவபெருமானை வழிபட்ட தலமாகவும் கருதப்படுகிறது. ஒவ்வொரு வாரமும் செவ்வாய்க்கிழமைகளில் காலை ஒன்பது மணி முதல் பத்து மணி வரை யமகண்ட நேரத்தில் திருமண தடை, புத்திர பாக்கிய தடை, வேலைவாய்ப்பு தடை, தொழில் தடை, தேக ஆரோக்கியம் தடை போன்ற அனைத்து தடைகளும் நீங்க சிறப்பு ஹோமம் மற்றும் சுவாமிக்கு சிறப்பு அபிஷேகமும் தீபாராதனையும் நடைபெறுகிறது. தொடர்ந்து ஐந்து வாரம் செவ்வாய்க்கிழமைகளில் கேது பகவானுக்கு உரிய கொள்ளு தீபம் ஏற்றி வழிபடுவது நன்மை அளிக்கும். இக்கோவில் ஆயிரத்தி இருநூறு ஆண்டு காலம் பழமையானது என்று கூறப்படுகிறது. கோவிலில் கல்வெட்டுகள் எதுவும் காணப்படவில்லை. பெரும்பாலான சிவன் கோவில்களில் தட்சிணாமூர்த்தி மகா மண்டபத்தின் பின்பகுதியிலேயே இருப்பார். ஆனால் இக்கோவிலில் மகா மண்டபத்தின் உள்ளேயே இருக்கிறார். கேதுவின் அதிபதியான விநாயக பெருமானும் காணப்படுகிறார். கோவிலில் நவகிரக மண்டபமும் காணப்படுகின்றது. மேலும் கோவிலின் பின்புறத்தில் வன்னி மரம் ஒன்றும் உள்ளது. இம்மரத்தை இருபத்தி ஒரு முறை சுற்றி வருவதன் மூலம் நினைத்த காரியங்கள் கைகூடும் என்று பக்தர்களால் நம்பப்படுகிறது. ஒவ்வொரு ராகு கேது பெயர்ச்சியின் போதும் சிறப்பு பூஜைகள் செய்யப்படுகின்றன. பனிரெண்டு ராசிகளுக்கும் இருபத்தி ஓரு நட்சத்திரங்களுக்கும் உரிய ராகு கேது பெயர்ச்சியின் பலன்கள், பரிகாரங்கள் குறித்த பதாகைகள் வைக்கப்பட்டுள்ளன.
பக்தர்கள் தங்களின் ராசிகளுக்கு உரிய பலன்கள், பரிகாரங்களை இதன் மூலம் தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். ஒன்பது நவகிரகங்களுக்கும் உரிய காயத்ரி மந்திரங்கள், அதன் பொருள், நட்சத்திரம், ஆளும் ராசி, நவகிரகங்களுக்குரிய நிறம், செய்ய வேண்டிய தானங்கள், நிவேதனம் செய்ய வேண்டிய பொருள்கள், நவகிரகங்களுக்கும் உகந்த மலர்கள் போன்றவை அடங்கிய பதாகைகள் ஆங்காங்கே வைக்கப்பட்டுள்ளது. அவற்றில் முதன்மையானதாக சூரியன் ஆரோக்கியம் அளிப்பவர். சந்திரன் சுத்தமான கீர்த்தியை அளிப்பவர். செவ்வாய் ஐஸ்வர்யத்தை அளிப்பவர். புதன் நல்ல புத்தியை அளிக்கக்கூடியவர். குரு பகவான் நல்ல மதிப்பையும் மரியாதையும் அளிக்கக்கூடியவர். சுக்கிர பகவான் பேசும் திறமையை அளிக்கக்கூடியவர். சனி பகவான் நீண்ட ஆயுளை கொடுக்கக்கூடியவர். ராகு பகவான் தேக பலத்தை கொடுக்கக்கூடியவர். கேது பகவான் குடும்பத்தில் செல்வ வளத்தை அளிக்கக்கூடியவர். விருப்பமுள்ளவர்கள் கெருகம்பாக்கத்தில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ ஆதி காமாட்சி சமேத திருநீலகண்டேஸ்வரர் ஆலயம் சென்று பயனடையுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். வணக்கம்.